2026 தேர்தல் காலத்தில் ஒரு 10 மாதங்கள் தான் இருக்குது. எல்லா கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கணக்குகள் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அமைய போகுது சார் 2026 தேர்தல் களம்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் இரண்டாவது முறையாகவும் இப்போது ஆட்சியை நாம் பிடிக்க வேண்டும்.
ஸ்டாலின் அவர்களோட தலைமையில்
எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொடர் வெற்றி, ஹாட்ரிக் வெற்றியை பெற்றுவிட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஒரு தொடர்ச்சியாக ஒரு வெற்றியை பெற்றுவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கிறது. தொடர் வெற்றி சாத்தியப்படவில்லை. இந்த முறை 234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை நியமித்து அவங்களுக்கு பாக்கெட் மணியும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
திமுக. ம்
திமுகவில் என்ன சிக்கல்னா, அங்கேயும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற குரல் எழும்ப ஆரம்பிக்கும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகளில் ஒருத்தர் டெல்லிக்கே கடிதம் எழுதுறார். 2026 தேர்தலில் நீங்கள் சீட்டு பேசுகிற போது அதிக இடங்களை பெற வேண்டும், ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதுறாங்க. துணை முதலமைச்சர் செல்வ பெருந்தகைன்னு போஸ்டர் அடிச்சுட்டாங்க. அது ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கு.
ம் ம் விசிகா வந்து திமுக வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொல்லக்கூடிய கட்சிகள் கூட போகாம மறுபடியும் நாங்க திமுக கூட தான் இருப்போம் அப்படின்ற அங்கேயே இருக்கிறது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இன்றையுள்ள சூழலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2-3 பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு அதிருப்தி, எதிர்ப்புணர்வு என்பது இருக்கிறது. இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் என்கிற நம்பிக்கை இருக்குமே ஆனால் விசிகா வரும். அந்த நம்பிக்கையின்மை காரணமாகத்தான் திமுகவில் தொடர்கிறார் என்று நான் கருதுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் இங்கு தனித்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுன்னு இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியினுடைய கட்டமைப்பு, தொண்டர்கள் பலம், மக்கள் ஆதரவு என்பது பாஜகவுக்கு இப்போ இல்லை. பாஜக 18-19% வாக்கு வாங்கினதுன்னா அதிமுகவின் ஒரு பிரிவு, அமமுகன்னு தினகரன் ஆதரவாளர்கள், திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்னு தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் கணிசமான அளவில் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய வாக்குகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனதுங்கிறது யதார்த்த நிலை.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு துரைகர்ணா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சகோதரா, நலமாக இருக்கேன். நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
ஓகே சார், நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
2026 தேர்தல் காலத்தில் ஒரு 10 மாதங்கள் தான் இருக்குது. எல்லா கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கணக்குகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவங்க நீ கூட்டணி வச்சுட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதிமுக தலைமையில் தான் வந்து ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாங்க. எப்படி அமைய போகுது சார் 2026 தேர்தல் களம்?
இதுவரையிலும் நடைபெற்ற சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களை விடவும் இந்த 2026 தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான் இருக்க போகிறது. ஏன்னா இன்றைய கள நிலவரம், அரசியல் கட்சியினுடைய போக்கு, இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தெரிய வருகிறது.
ம். ஓகே.
இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம்.
ஓகே.
ஆகப்பெரிய கட்சியாக இன்று ஆட்சி கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நோக்கம், சிந்தனை என்பது இரண்டாவது முறையாகவும் இப்போது ஆட்சியை நாம் பிடித்தது.
ஸ்டாலின் அவர்களோட தலைமையில்.
ஏன்னா மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1977, 80, 84 ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தல்களில் ஒரு தொடர் வெற்றி, ஹாட்ரிக் வெற்றியை பெற்றுவிட்டார்.
ம். ஓகே.
செல்வி ஜெயலலிதா அவர்களும் 2011, 2016 ஒரு ஆட்சியின் நீட்சியாக, ஒரு தொடர்ச்சியாக ஒரு வெற்றியை பெற்றுவிட்டார்.
ம்.
திராவிட முன்னேற்றக் கழகம் 6 முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கிறது. தொடர் வெற்றி சாத்தியப்படவில்லை. இந்த முறை நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்தவுடனே 200+ அப்படின்னு ஒரு இலக்கை நோக்கி 4 மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க.
ம். திமுக நகருது. திமுக.
234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை நியமித்து அவங்களுக்கு பாக்கெட் மணியும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இதை தாண்டி பாக பொறுப்பாளர்கள், அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள்னு நியமித்து இவர்களை கண்காணிப்பதற்கு நாடாளுமன்ற தொகுதிக்குழு, சட்டமன்ற தொகுதிக்குழு, இதை தாண்டி அமைச்சர்களையுமே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அவர்கள் தொடர்புடைய பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்களாக போட்டாங்க.
ம்.
அப்போ தவெக மாநாட்டில் ஆதவ அர்ஜுனா பேசினார்ல, அவர் இருமாப்போடு 200+ன்னு பேசுகிறாங்க அப்படின்னு.
ம்.
அதை சுட்டி காட்டி பேசிய அமைச்சர் சேகர் பாபு என்ன சொன்னார்னா, 200+ இருமாப்போடு சொல்கிறதா சொல்கிறாங்க, அதை விட கூடுதல் இருமாப்போடு சொல்லுகிறோம், 234 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும்னார்.
முதல்ல 200, அப்புறம் 234ன்ட்டாங்க.
234 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் சொல்லலை, கைப்பற்றுவோங்கிறார்.
ம்.
அப்போ அந்த கைப்பற்றுவதற்கான முயற்சியில் இறங்கிட்டாங்கன்னு நம்ம பார்க்குறோம்.
சரி.
ஆட்சி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய அந்த ரத கஜ துரக பதாதிகளை களத்தில் இறக்கிடுவாங்க. பெரும்பாலான காவல்துறையினரும் அரசு துறை அதிகாரிகளும் ஆட்சி கட்சிக்கு இணக்கமான போக்கில் தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சிக்கு என்னங்க வரும்.
ஆமாம், இதையும் தாண்டி கூட்டணியில் இருக்கிற அந்த அரசியல் கட்சிகள் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக, யுஎம்எல், தமுமுகன்னு ஒரு 10-12 கட்சிகள் இருக்குது.
ம்.
அவர்களுமே அணி மாறுவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் நமக்கு கள யதார்த்தம் இருக்கிறது. ஏன்னா கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க.
ம். ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா போய் அதில் சொல்லிட்டாங்க, மீண்டும் இதே கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிப்பாட்டை சொல்லியிருக்கிறாங்க.
ம். இல்லை, அவங்க சொல்கிறதுனாலேயே மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதுல்ல, மக்கள் ஆதரவு கொடுக்கணும்ல.
அதுதான் அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அவர்கள் உறுதியோடு இருப்பதாக இதுவரையிலுமான ஒரு தோற்றம் இருக்கிறது. இதை தாண்டி திமுகவில் என்ன சிக்கல்னா, அங்கேயும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற குரல் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகளில் ஒருத்தர் டெல்லிக்கே கடிதம் எழுதுகிறார்.
ம்.
2026 தேர்தலில் நீங்கள் சீட்டு பேசுகிற போது அதிக இடங்களை பெற வேண்டும், கூட்டணி ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதுகிறாங்க.
ம்.
பொதுவெளிகளில் பேசுகிறாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 2026 தேர்தலில் துணை முதலமைச்சர் செல்வ பெருந்தகைன்னு போஸ்டர் அடிச்சுட்டாங்க. அது ஒரு விவகாரம் போயிட்டுருக்கு.
ம். ம்.
விசிகாவும் நாங்கள் தொடக்கம் முதலே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறத சொல்லி வந்தோம் அப்படிங்கிறத விசிகாவும் சொல்லுது.
ஆமாம்.
கடந்த தேர்தலில் இந்த பாசிச பாஜகவை அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த கோஷத்தோடு உள்ளே இறங்கினதுனால எல்லா அரசியல் கட்சிகளும் காங்கிரஸை தவிர்த்து சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக எல்லாம் 6 6 தொகுதிகளுக்கு கொண்டு வந்து 6 மனமே 6 6ன்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் அவங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ம். சரி.
ஆனால் அந்த ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கடந்த கால தேர்தல்களில் திமுகவுடையோ அதிமுகவுடையோ அவர்கள் உடன்பாடு வைத்த பொழுது அதிகபட்சம் மதிமுகலாம் 21 தொகுதிகளில் போட்டிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் 10-12 தொகுதிகளுக்கு மேலே, சிபிஐ சிபிஎம்மும் 15 தொகுதி 14 தொகுதிகளில் போட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இலக்கை இழந்து விட்டோம், அந்த எண்ணிக்கையை இழந்து விட்டோம் அப்படிங்கிற பார்வை இப்போ இருக்குது.
ம்.
திமுகவில் இன்று கூட்டணி இடம்பெற்றிருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லோருமே இரட்டை இலக்கம் வேண்டும் அப்படிங்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் வன்னியரசு கடந்த 20 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் கேட்போம், தொகுதிகளை அடையாளப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
குறைந்தபட்சம் 2 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும், ஒரு நாடாளுமன்றத்துக்கு 6 சட்டமன்ற தொகுதி, 12 தொகுதிகள் வேணும்.
சரி.
இந்த 12ல் 8 தொகுதி தலித்து SC ST group, 4 தொகுதிகள் பொது தொகுதிகள் வேணும். ஏற்கனவே இந்த 4 பேரில் 2 பேர் நாங்கள் பொது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கோம், சானவாசம் SS பாலாஜியும்.
ஓகே.
எனவே அந்த அடிப்படையில் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அழுத்தம் இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த அழுத்தங்களை எப்படி அவங்க சமாளித்து போக போகிறாங்கன்னு இல்லை. அப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இரட்டை இலக்கம், இரட்டை இலக்கம்னா 10 நாள் இரட்டை இலக்கம்னு வச்சுங்களேன். அப்படி கொடுத்தாலே திமுக மிக குறைந்த இடங்களில் தான் போட்டியிடணும். அப்படி ஒரு நிலை உருவாகினால் குறைந்த இடங்களில் போட்டியிட்டால் 2006 வந்ததில் ஒரு 94 96 இடங்களில் வெற்றி பெற்று அந்த 2006 2011 அந்த 5 ஆண்டுகளும் அன்றைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதா உட்பட அதிமுகவினர் திமுகவை மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சின்னா சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மைனாரிட்டி ஆட்சி வறுமை என்றால் இந்த கூட்டணி ஆட்சிங்கிற குரல் அங்கே வந்துடும்.
ம்.
திமுக அணியிலையுமே எல்லோருமே இடம்பெறணும். இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. 2006 காங்கிரஸ் கட்சிக்கும் பாமகவுக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. இந்த குறைந்த இடங்களில் போட்டியிட்டு குறைந்த இடங்களில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசோடு நாங்களும் இணைந்து எங்களுக்கும் அமைச்சர் பொறுப்பு வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தி இருந்தால், பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி இருந்தால் அன்றைக்கே கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கும்.
ஓகே. ம். ம்.
அப்போ 2 வாய்ப்புகளை இழந்துட்டோம். 1980 திரு கருணாநிதி அவர்கள் 50-50 சீட் ஷேரிங் போட்டு கூட்டணி ஆட்சினார், அது நடக்கலை. 2006 வந்த வாய்ப்பையும் காங்கிரஸ் இழந்துருச்சு. இந்த முறை வாய்ப்பை இழக்க வேண்டாம்னு சொல்லி டெல்லிக்கு ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மாதிரி இருக்குது.
அடுத்து பிரதான எதிர்க்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவிலே பார்த்தீங்கன்னா விசிகா வந்து திமுக வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதிகாரத்தில் பங்கு தரேன்னு சொல்லக்கூடிய கட்சிகள் கூட போகாம மறுபடியும் நாங்கள் திமுக கூட தான் இருப்போம் அப்படின்ற அங்கேயே இருக்கிறது என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று ஆட்சி கட்சியாக இருக்கிறது.
ம்
அந்த கட்சியினுடைய சில சில உள் விவகாரங்கள் பேசுகிறோம்னா அவங்க எந்த அளவுக்கு அவர்களை தக்க வைத்து கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணி தக்க வச்சுக்கிட்டாங்க.
ம்
புதிதாக ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியுமா? இன்றையுள்ள சூழலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 2-3 பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு அதிருப்தி எதிர்ப்புணர்வு என்பது இருக்கிறது. இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் என்கிற நம்பிக்கை இருக்குமே ஆனால் விசிகா வரும், கூடுதல் இடங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி வரும்.
ம் ம்
அந்த நம்பிக்கையின்மை காரணமாகத்தான் திமுகவில் தொடர்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
திமுக விட்டு வெளில போனால் நம்ம வெற்றி பெற முடியாதுன்னு நம்புறாங்க.
ஆமாம் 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 இடங்கள் அதிகமாக கிடைக்கலாம், வெற்றி வாய்ப்பு இருக்காது, ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய வெற்றியை இந்த கூட்டணி பெறுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்கிறது.
ம். இழந்து விடுவோம். ம். ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து அங்கேயே இருக்கிறாங்க.
ம்
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னா, இந்த புதிதாக அரசியல் சக்தியாக உருவாக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்களோடு அணி சேர்வோம், இன்னொன்று திரு சீமான் அவர்களையும் நம்ம கொண்டு வந்துடுவோம், அவர் அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்று ஒரு 8.5-9% வரைக்கும் வாக்கு வங்கி வந்திருக்கு.
ம்
இதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே ஒரு 6% வாக்குகள் அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ இதில் ஒரு 9, 6, 15, இங்கே ஒரு 10% விஜய்க்கு வந்தாலே 25, நம்மகிட்ட 23, 48ங்கிற போது வெற்றி வாய்ப்பு ஈஸியாக பெறும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் ரகசியமாக சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தியதாக நம்ம கேள்விப்பட்டோம்.
ம். ஓகே.
அந்த விஜயினுடைய அந்த அமைப்பில் போட்டிருக்கிற ஆதவ அர்ஜுனா, என்னோட ஜான் ஆரோக்கியசாமி, ஆனந்த் இவங்கெல்லாம் கூட எடப்பாடியினுடைய பையன் வழியாக, அவருடைய பையன் அடுத்த நிலையில் மீடியேட்டர்களாக இருக்கிற சில பேரை வச்சு தான் இதை பேசினாங்க.
ம் ம். ஓகே. ம் ம்.
இந்த தகவல் தெரிந்துதான் அமித்ஷா அவர் தூக்குடா டெல்லிக்குன்னு சொல்லி எடப்பாடியை தூக்கி,
இல்லை, ஆனால் எடப்பாடி கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாம். ஏன்னா சீமான் அவர்களும் சரி விஜய் அவர்களும் சரி கடுமையாக வந்து பாஜக எதுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் முதல்ல கூட்டணிக்கு ஒருவேளை வந்து அழைச்சதுக்கு அப்புறம் வந்து போயிடலாம். எதற்காக அவங்க கூட்டணியே கூட்டணிக்கு போயிட்டாங்க?
இல்லை இல்லை இல்லை, அதான் அதுக்கான முன்முயற்சி நடந்திருக்கு.
ம் ம்.
இந்த முன்முயற்சி நடந்து ரகசியமாக பேச்சுவார்த்தைகள் நடக்கிற சூழலில் தான் இந்த தகவல் அறிந்த பாஜக டெல்லிக்கு கூப்பிட்டு போய், ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் அடுத்த இடத்துல இருக்கிறது அதிமுக தான்.
சரி. ம் ம்
அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பயணித்தால் தான் நாமும் கொஞ்சம் கூடுதல் இடம் பெற முடியும். மிகப்பெரிய உள்ள மத்திய அரசுக்கு எதிராக தினம் சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. தினம் ஒரு தீர்மானம், ஒரு தனி தீர்மானம், பல்வேறு விஷயங்களில் கடுமையான எதிர்ப்பு. எல்லா மாநிலங்களை விடவும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மிக உறுதிப்பாட்டோடு இருக்கிறது, தொல்லை பண்ணுது.
ம்.
ஆக இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று விரும்புகிற பாரதிய ஜனதா கட்சி இங்கு அதிக வாக்கு வங்கிகளோடு இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கூட்டணி சேர்ந்தால்தான் முடியும் அப்படிங்கிற கணக்குக்கு வந்து தான் அங்கே அவரை அழைச்சிட்டு போய் பேசிட்டாங்க.
சார், இருந்தாலும் இப்போ பாஜக கட்சி தொடர்ந்து வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. எடப்பாடி தலைமையில் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு விரும்ப மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது எடப்பாடியை முன்னிறுத்தி அவங்க அணுக வேண்டிய தேவை என்ன இருக்குது பாஜகவுக்கு?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் இங்கு தனித்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுன்னு இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் முடியாது.
ம். அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க.
இங்கே இருக்கிற கலை யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியினுடைய கட்டமைப்பு, தொண்டர்கள் பலம், மக்கள் ஆதரவு என்பது பாஜகவுக்கு இப்போ இல்லை.
ம்.
பாஜக 18-19% வாக்கு வாங்கினதுன்னா அதிமுகவின் ஒரு பிரிவு அமமுகன்னு இருக்கிற தினகரன் ஆதரவாளர்கள், திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள்னு தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் கணிசமான அளவில் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அவர்களுடைய வாக்குகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனதுங்கிறது யதார்த்த நிலை. மற்ற மாவட்டங்களை விடவும் தென் மாவட்டங்களில் அவங்களுக்கு போயிருக்கு அப்படின்னா, ஏனென்றால் ராமநாதபுரத்தில் தனித்து நின்று ஒரு பலாப்பழ சின்னத்தில் கிட்டத்தட்ட 3,42,000 ஓட்டு வாங்கியிருக்காருன்னா அந்த ஆதரவு நிலை என்பது 10% 5% மற்ற தொகுதிகளில் இருக்கும்ல, அந்த வாக்குகள் தான் பாஜகவுக்கும் கிடைச்சிருக்கு.
ம்.
அப்போ இந்த வாக்குகளையும் ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோடு நாம் பயணித்தால் இந்த தேர்தலில் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து விடுவோம் என்று கருதி அதற்கான வேலை திட்டத்தையும் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இப்போ இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து அவர் என்டிஏ அணி ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்குங்கிறது தான் தொடக்கத்திலேருந்தே. முந்தைய தலைவர் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் பொதுவெளிகளில் அடிக்கடி பேசுகிற போது 2026 என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னாரு. அதோடு அணி சேர்ந்திருக்கிற டிடிவி தினகரனும் 2026 என்டிஏ தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போது இங்கு சென்னைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு இந்தியில் பேசினது எந்த அளவுக்கு மொழி மாற்றம் செய்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, ஆட்சியில் பங்குங்கிறத அவங்க பேசலை, என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் இங்கே அதிமுக தலைமையில் தான், தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி தலைமை வகித்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இங்கே அதிமுக தலைமையில் தான் அப்படின்னு என்டிஏ இடம்பெறுகிற ஆட்சின்னு சொல்லலை, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆமாம். ம். ஆனால் தனியாக செய்தியாளர் சந்திப்பில் பேசும் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அமித்ஷா கூட இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசலையே சார்.
அதுதான் பெரிய தவறு.
ம்.
என்னென்னா, நீங்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்குறாங்கல்ல, நீங்கள் அந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
கேள்வி இந்த மாதிரி கூட்டணி ஆட்சியாங்கிற போது தலையாட்டுவார். நீங்கள் மைக்கை வாங்கி இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆமாம்.
அடுத்து ஆமாம், அவர் முடிஞ்ச உடனே கொடுக்குறேன்னு அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, கொடுக்காம விட்டானுங்க.
அண்ணாமலை கூட பேசுவார், ஆனால் இவர் பேச மாட்டாரா? ம்.
அடுத்து பாஜக வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அமைச்சரவையில் இடம்பெறுவார்கள்னா அதுக்குமே இவர் தலையாட்டுறார்.
எடப்பாடி பக்கத்தில் உட்காந்துட்டு தலையாட்டுறார், சொல்லலை, வாய் திறந்து சொல்லலை, சொல்லியிருக்கிறோம்.
ம்.
இதையும் தாண்டி அமித்ஷா ஊருக்கு போன பின்னாடி நைட்டு உட்காந்து பேசுங்க, பத்திரிகையாளர் சந்திங்க, அல்லது மறுநாள் காலையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தெளிவுபடுத்துங்க, இல்லை ஒரு அறிக்கையாவது கொடுக்கணும்ல. 5 நாள் கழித்து கூட்டணி ஆட்சி இல்லை, நாங்கள் தனித்த ஆட்சிங்கிறது, அப்போ ஏதோ ஒரு அழுத்தம் அவருக்கும் இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் தான் இருக்குது. ஏன்னா அப்போ தொடக்கத்திலேயே தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சிங்கிற அந்த கான்செப்ட் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 80லேயும் சரியாக வரல, அந்த 2006 காலகட்டத்திலையும் சரியாக வரல.
ம்.
இதையும் தாண்டி 1977 புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் 1977 மார்ச்சில் நாடாளுமன்ற தேர்தல், இந்திரா காங்கிரஸ் அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட 36 தொகுதிகளில், 40 தொகுதியில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதியில் 36 தொகுதிகளில் வெற்றி பெறாங்க.
ஓகே. ம்.
24 தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில் 19 தொகுதி இந்திரா காங்கிரஸ் கிடைக்கிது. நீங்கள் நாடு முழுவதும் இந்திரா காந்திக்கு கடுமையான எதிர்ப்பு. இந்த எமர்ஜென்சி கொண்டு வந்ததுனால ஜனதா ஒரு பெரிய தலைவர்களுடைய கூட்டணி இருந்ததுனால அவங்க வெற்றி பெற்று ஆட்சிக்கு போயிட்டாங்க. வட மாநிலங்களில் மிகப்பெரிய தோல்வி அவங்களுக்கு. தமிழ்நாடு தான் இந்திரா காங்கிரஸுக்கு கை கொடுத்தது.
ம்.
ஸோ இது என்னென்னா, அடுத்த ஒரு ஜூலையில் சட்டமன்ற தேர்தல் அறிவித்த உடனே இந்திரா காங்கிரஸ் சார்பில் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, கூட்டணி ஆட்சி அமைப்போம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒத்துக்கலை. நான் பேரறிஞர் அண்ணாவினுடைய திசை வழியிலிருந்து அவருடைய கொள்கையிலிருந்து பிறழ்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் செல்லுகிறது என்பதால் நான் தனித்து கட்சி தொடங்கி அண்ணாவின் பெயரிலான ஆட்சியை அமைக்க விரும்புகிறேன், எனவே நான் யாரோடும் கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன்ட்டார். தனித்து தனித்து 4 முனை போட்டி நடந்தது. சிபிஎம்மும் ஆமாம் அதிமுக, மார்க்சிய கம்யூனிஸ்ட்டு, தமிழ்நாடு முஸ்லீமுக்கு ஒரு 1-2 குடியரசுக் கட்சின்னு சிறிய கட்சிகள் இல்லை. திமுக தனியாக நின்னது, ஜனதா பார்ட்டி தனியாக நின்னது, இந்திரா காங்கிரஸ், சிபிஐ அவங்க ஒரு கூட்டணியாக இருந்தாங்க.
ம். ஓகே.
அப்போ ஒரு 130 இடங்களில் வெற்றி பெற்று திரு எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சிட்டார், தனித்தே ஆட்சி அமைத்தார். அப்போவே ஒப்புக்கொள்ளலை. 80ல் தான் இந்திரா காங்கிரஸ் வந்து திரு கருணாநிதி அவர்களை வளைச்சு அந்த கூட்டணின்னு சொன்னாங்க.
ம்.
அதுவும் சக்ஸஸ் ஆகலை. என்னென்னா 80ல் ஆட்சி கலைத்து 82ல் தான் ஆட்சி அது வரைக்கும் இருக்குது. 2 ஆண்டுகளுக்கு முன்னே கலைத்த உடனே நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட போய் நின்னார். மக்களுடைய முழுமையான ஆதரவு திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்ததால் இவங்க வெற்றி பெற்றுட்டாருங்க. அவங்க ஆட்சி அமைக்க சாத்தியமில்லை.
ம்.
இன்றைய சூழலில் கூட்டணி ஆட்சி நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி திமுக தரப்புலையும் அந்த கான்செப்ட் இருக்குது, அங்கே இருக்க பயணிக்கிறவர்களும் இருக்கிறது.
ஓகே. ம்.
இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்டிஏ அணியில் இருக்கிறவர்கள்ட்டுமே கூட்டணி ஆட்சிங்கிற அந்த கான்செப்ட்டுங்கிறது இருக்குது. தேர்தலுக்கு பிறகு எப்படி இப்போ கூடுதலான இடங்களை என்டிஏவில் அதிகமான கட்சிகள் என்டிஏவில் உறுப்பு கட்சிகளாக கூட்டணி கட்சிகளாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு நாங்கள் அதிக இடங்களை கொடுக்கணும்னு ஒரு 80-90 இடங்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வாங்குகிற பொழுது குறைவான இடங்களில் நின்னா மிக குறைவான இடங்களில் தான் வெற்றி பெறணும். இது என்ன காரணம்னா, 2016 தேர்தலில் ஜெயலலிதா தனித்து போட்டியிட்டாங்களே, 234 தொகுதியிலையும் இரட்டை இலையை களம் இறக்குனாங்க.
ம் ம்.
அந்த தேர்தலில் கூட 100 தொகுதிகளில் அதிமுக தோத்துருச்சு. 134 வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் 100 இடங்களில் தோத்துருச்சு.
அதே இடங்களில் போட்டிட்டா வெற்றி வாய்ப்பு கம்மியாக இருக்கும்.
வெற்றி வாய்ப்பு இருக்கிறது இருக்குது. இப்போ குறைவான இடங்களில் அதிமுக போட்டியிடும் என்றால் ஒரு 25-30 தொகுதியில் தோத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 90-100க்குள்ளே வர்ற பொழுது கூட்டணி ஆட்சி கட்டாயம் என்று வந்துவிடும்.
ம் ம்
இதே நிலை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும். அங்கே கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு 1-2 தொகுதிகளை அதிகமாக கொடுத்தா கூட ஒரு 10 தொகுதி போயிடுச்சுன்னா கடந்த தேர்தலில் போட்டியிட்டதை விட ஒரு 10 தொகுதியை குறைவாக போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம். சார், இருந்தாலும் பாஜக முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, கூட்டணிக்காக கதவுகள் திறந்திருக்குன்னு சொன்னாங்க.
எனவே தான் ஆமாம் சொல்லுங்கள்.
அதன் பிறகு அண்ணாமலை வந்து எங்கள் கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்கள் திறந்திருக்குலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுக வந்து என்றைக்குமே நாங்கள் பாஜக கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ கூட்டணி வச்சதுக்காக திமுக என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரைடுக்கு பயந்து தான் அவங்க கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லைங்கிற கான்செப்டில் தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
யாரும் யாருக்கும் விரோதிகள் இல்லை. கொள்கை லட்சியம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வெற்றி முக்கியம், ஆட்சி அதிகாரம் முக்கியம். அதுதான் அரசியல் கட்சியினுடைய தாத்பரியம்.
ம் ம்
உதாரணத்திற்கு 1976 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை இந்திரா காங்கிரஸ் கலைச்சிடுச்சு. 77 சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க.
ம்.
மிக கடுமையான விமர்சனம் இந்த தரப்பிலிருந்து, திமுக தரப்பிலிருந்து திருமதி இந்திரா காந்தி ராட்சசி, அரக்கி, பெண் ஹிட்லர் அப்படியெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க.
ஓகே.
அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸார் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணார்.
ம் ம்.
அன்றைய தினம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, தேசிய பொதுச் செயலாளர் இருந்த HKL பகத்னு அவர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்போ சொல்கிறார், லஞ்ச ஊழலில் திளைத்தது, நிர்வாக சீர்கேட்டில் திமுக அந்த நாட்டையே தமிழகத்தையே நாசப்படுத்திருச்சுன்னு சொல்லிட்டு 60 அடி குச்சியில் கூட தொட லாயக்கற்ற அசூயையான கட்சி திமுகன்னு விமர்சனம் பண்ணார்.
ஓகே. ம்
80ல் நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு உடன்பட்டு போயிட்டாங்க.
ம் சொல்லிட்டாங்க. ம் ம்
அப்படியே பாஜகவுக்கு எதிராக எவ்வளோ விமர்சனம் பண்ணார் கலைஞர் கருணாநிதி.
ம் ம்.
பண்டாரம், பரதேசி, இந்தியாவையே கபலீகரம் பண்ண வந்த ஆக்டோபஸ் தான் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணார்.
ஆமாம். ம்.
திரும்ப குறைந்தபட்ச செயல் திட்டத்துடனே அவங்களும் போய் உடன்பட்டாங்க.
ஓகே.
எனவே கருத்து வேறுபாடுகள் வந்து மனமாச்சரங்கள் வந்து பிரிந்து நின்று கடுமையான விமர்சனங்களை செய்தாலும் கூட தேர்தல் என்று வந்துவிட்டால் வெற்றி முக்கியம் என்று கருதி உடன்பாடு கொள்வது காலங்காலமாக நடந்து வருகிறது.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில் இன்றைக்கு என்டிஏ அணி பாஜகவும் அதிமுகவும் இணைந்து களம் காண முயற்சித்திருக்கிறார்கள், அதற்கான முன்னெடுப்பை செய்திருக்கிறார்கள்னு பார்க்கலாம்.
ம். ஓகே ஓகே சார். திமுக அதிமுக நம்ம பார்த்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரும் தவெகவும் தனிச்சு தான் நிற்கிற மாதிரி தெரியுது. தவெக விஜய் அவர் 2026 எந்த கட்சி வேணா எங்களோட கூட்டணிக்கு வரலாம், நாங்கள் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்தில் நாங்கள் பங்கு தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அறிவிச்சு கிட்டத்தட்ட ஓராண்டு கடந்தும் கூட இன்னமும் எந்த கட்சியும் தவெக கூட வந்து வரல. என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ தவெக விட முதலாவதாக நாம் தமிழர் இயக்கத்தை எடுத்துக்குவோம்.
ம்
ஒரு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு ஆட்சியை அமைத்து ஒரு நல்லாட்சியை, மக்களுக்கான ஆட்சியை, இந்த மாநிலத்தினுடைய தனித்தன்மையை, மேன்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம் தான் களத்தில் இறங்கியிருக்கிறார்.
ஓகே. ம் ம் ம்
தம்பி சீமான் அவர்களுடைய முயற்சி என்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. கிட்டத்தட்ட ஒரு 52 54 ஆண்டுகளாக இந்த அரசியல், தமிழக அரசியலோடு நான் தொடர்புடையவன். 1967 நான் 8ஆம் வகுப்பு படிக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டவன், 8ஆம் வகுப்பு மாணவன். ஏன்னா என்னுடைய தந்தையார் அங்கே கிளை செயலாளராக இருந்தார்.
ம் ம் ஓகே.
எனவே அந்த 67, 71, 76, 77 தொடர்ந்து பல தேர்தல்களை பார்த்துருக்கிறேன்.
ம்
இந்த தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி புலவர் கலியபெருமாள், நம்ம தமிழரசன் இவர்கள்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இருந்தாங்க. இளவரசன் ஒரு கட்டத்தில் நேரடி அரசியலுக்குமே வந்தார். மாறன் போன்றவர்கள்லாம் வந்தாங்க. தொடக்கத்தில் இந்த நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கிய மரியாதைக்குரிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுமே அதற்கான இது.
ம்
அதற்கு முன்னதாக ம.பொ. சிவஞானம் தமிழரசு கட்சி தொடங்கி இந்த தமிழர்களை முன்னேற்றுவதற்காக அரசியல் இயக்கம் தொடங்கினார்கள்.
ஓகே.
அதனுடைய நீட்சியாக தம்பி சீமான் அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கார்.
ம் ம்
வரவேற்கத்தக்க முயற்சி. ஆனால்
இந்த தேர்தல் 2026 மிகப்பெரிய சவாலாக இருக்கும் போல இருக்கு சார்.
இப்போவும் மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
ம்
ஏன்னா இன்றைய சூழலில் அவரோடு களமாடிய, அவரோடு மிக தீவிரமாக இருந்த 1-2 மாவட்ட செயலர் வெளியில் போயிட்டாங்க. முதன்மை நிர்வாகியாக இருந்த பல பேருமே வெளியில் போயிட்டாங்க.
ம்
அரசியல் இயக்கம் என்று வந்துவிட்டால் ஒரு 2 சட்டமன்ற உறுப்பினர், 1-2 எம்பிக்கள் இருந்தால் அதுக்கு ஒரு பெரிய அடையாளம் எடுத்துரும்.
ஓகே. ம்
இந்த அரசியல் பாதை திருடர்கள் பாதை, தேர்தல் பாதை திருடர்கள் பாதை என்று களத்திற்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் அரசியல் அமைப்பாக நாங்கள் செயல்படுகிறோம் வந்து இன்றைக்கி 4 எம்எல்ஏ 2 எம்பியோடு இருக்கிறாங்க. தேசிய அளவில் ஒரு பார்வையை ஈர்த்துட்டாங்க.
ம் ம்
நிறைய வாக்குகள் பெறுகிறது. 2%, 1.5% இன்றைக்கு 9% வரைக்கும் வந்து கட்சியை பதிவு பெற்று விட்டார். ஆனால் இதில் களமாடுகிற தம்பிகளுடைய எண்ணமும் உணர்வும் நம்முடைய குரல் சட்டப்பேரவையில் ஒலிக்க வேண்டும், நம்முடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்கிற பார்வை இருக்குது. இன்னும் 10 தேர்தல்களை எதிர்கொண்டாலும் தனித்து நிச்சயமாக வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
ம்
தமிழகத்தை பொறுத்தளவில் எந்த தேசிய கட்சியானாலும் மாநில கட்சியானாலும் அவர்கள் திமுகவோடோ அண்ணா திமுகவோடு அணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டால்தான் ஒரு 10-20 எம்எல்ஏ ஒரு 4-5 எம்பி பெற முடியுங்கிறது தான் காலங்காலமான அணுகுமுறைகளாகவே இருந்து வந்திருக்கிறது.
ஆனால் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்று தானே சார் வெற்றி பெற்றார்.
இல்லை இல்லை, அது வேற, களம் வேற, தமிழகத்தினுடைய நிலை வேறு.
ம் ம் ஓகே.
அதை நான் சொல்ல வர்றேன். அங்கே அவர் ஒரு அதிகாரியாக இருந்து வந்தார். அந்த தலைநகரில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை, தேசிய கட்சியாக இருக்கிற பாஜகவுடைய நிலைப்பாடு, காங்கிரசுடைய நிலைப்பாடு மீது ஒரு கடுமையான அதிருப்தியை இருந்ததன் விளைவு.
ம்
இங்கு காலங்காலமாக திமுக அதிமுக மீது அதிருப்தி இருந்தாலும் மாறி மாறி அவங்கள தான் ஆட்சி கொண்டு வரோம்.
இனிமே வருங்காலங்களில் மாற வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா புதிதாக விஜய் வந்திருக்காரு, சீமான் ஒரு பக்கம் நிற்கிறார் தனிச்சு, அதனால புதிதாக இவங்க பக்கம் போக வாய்ப்பு இருக்குல்ல.
அப்போ அதுதான் சொல்ல வரேன், வாக்குகளை சிதறடிப்பதற்கு தான் இது சரியாக உதவும்.
ம்
வாக்குகள் சிதறும்.
வெற்றி வாய்ப்பு நோக்கி போகாதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும், திமுகவை மாற்ற வேண்டும் என்றால் நம்ம ஜனங்க என்னென்னா அந்த ஓடுற குதிரையில் பணம் கட்டணும், ஜெயிக்கிற குதிரையில் பணம் கட்டணுங்கிற மனப்பான்மை தான். இது ஜெயிக்காத கட்சி, இதுக்கு எதுக்குப்பா ஓட்டுங்கிற மாதிரி வந்துடும். இன்னொன்று, வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் என்று ஆகிவிட்டது.
ம்.
கடந்த பல தேர்தல்களாக ஒரு காலத்தில் வெறும் இடைத்தேர்தலுக்கு மட்டுமே தான் பணம் விநியோகித்து பண்ணாங்க.
ஓகே.
இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே நீ 500 கொடுத்தா நான் 1000 கொடுப்பேன் அப்படின்னு.
ம் ம்
மக்களுடைய மனநிலை எப்படி வந்துருச்சுன்னா, பக்கத்து தொகுதியில் பணம் கொடுத்துட்டாரு, 3 நாள் ஆச்சு வேட்பாளர் எங்களுக்கு பணம் தரல, பணம் கொடுக்காம ஓட்டு போட மாட்டோம்னு சாலை மறியல் பண்ணுறாங்க.
ம் ம்.
இந்த ஜனநாயகம் எங்கே போயிடுச்சு?
அந்த நிலைமைக்கு ஆயிட்டாங்க.
மிக மோசமாக போயிடுச்சு. அடுத்த தெருவுக்கு 500 ரூபா கொடுத்துருக்காங்க, எங்கள் தெருவுக்கு 300 ரூபா தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் 200 வந்தால் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்கிற நிலை வந்துடுச்சு.
ம் ம்.
மரியாதைக்குரிய தம்பி சீமான் அவர்களோ, விடுதலை வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களோ வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். பணம் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்
அப்போ வெற்றி சாத்தியம் இல்லை. இன்னொரு தகவலையும் சொல்லுறேன். வெற்றி கழகம் வந்து 234 தொகுதிகளிலும் தனித்து வேட்பாளர்களை நிறுத்தினால் அந்த வேட்பாளர்களை எதிர்த்து நிற்பாங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில், காங்கிரஸில், சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸில் அவங்க எல்லோருமே பிரபலமானவர்களாக இருப்பார்கள், அறிமுகமானவர்கள், பல முறை போட்டி போட்டாங்க.
ம் ம். ஏற்கனவே நிறைய முறை போட்டி போட்டு ரீச் ஆனவங்களா இருப்பாங்க. ஆமாம். ம்
இவங்க எல்லாமே ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவங்கள தான் இருக்கும்.
ம்.
உள்ளூரில் தெரியும், கொஞ்சம் தாண்டி போனால் அந்த பேரூராட்சி ஒன்றிய அளவில் அறிமுகம் இருக்கும்.
அந்த ஒன்றிய அளவுக்கு தெரியும். ஆமாம். ம்
234 தொகுதியிலையும் விஜய் தன்னுடைய அடையாளத்தை காட்டுவதற்கு, பிரச்சாரம் பண்ணுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஒரு 4 மண்டலங்களில் போய் பேசிட்டு வரலாம்.
ம். முக்கியமான மண்டலங்களா?
எனவே தான் நான் பல பதிவுகளில் சொல்கிறேன், விஜயினுடைய ரசிகர்கள் பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க. காங்கிரஸில் இருக்கான், திமுகவில் இருக்கான், அண்ணா திமுக, சிபிஐ, சிபிஎல்லாம் இருக்கிறான்.
ம்.
இவர் அரசியல் கட்சி தொடங்கிவிட்டதால் இவருடைய வெற்றியில் நம்முடைய பங்கு வேணும் என்று கருதுகிற மிக தீவிரமான ரசிகர்கள் மட்டுமே கட்சியில் இருப்பாங்க. மற்றவங்களாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்போ ரசிகர்கள் வாக்கு அது மட்டுமே வருகிற பொழுது ஒரு 5-7% வாக்குகள் தான் கிடைக்கும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு அதுதான்.
விஜய் அவர்களுக்கு. ம்
திரு சீமான் அவர்கள் கடுமையாக உழைத்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்.
ம்.
இந்த தேர்தலிலாவது நீங்கள் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. மிகப்பெரிய அளவில் ரசிகர் மன்றத்தை கட்டமைப்போடு கொண்டு வந்தார். ஒரு அரசியல் கட்சியை எப்படி கட்டமைக்கிறார்களோ அதே போல் கிளை, பேரூர், ஒன்றியம், நகரம் என்று மன்றத்தை கொண்டு வந்து மன்றத்துக்கென தனி கொடியை வடிவமைத்து பிரச்சாரம் மேற்கொண்டு கட்சி தொடங்காமையே உள்ளாட்சி தேர்தலில் ஒரு 150-100 பேர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரக்கூடிய அளவுக்கு இருந்தார்.
கண்டிப்பாக. ம்
அவரே தனித்து போட்டியிட்டு ஒரே ஒரு இடம் தான் அவரால் வெற்றி பெற்று வர முடிஞ்சது.
ம் ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அமைத்து ஒரு 40-41 இடங்களில் வாங்கி 29 இடங்களில் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு வந்துட்டார்.
கண்டிப்பாக.
அதுதான் தமிழகத்தின் தேர்தல் அரசியல் களச்சூழல்.
ம். இல்லை, அந்த அளவுக்கு விஜய் அவர்களால் வர முடியுமா?
முடியாது. இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று களத்திற்கு வந்த பல அரசியல் கட்சிகள் தோல்வியை சந்திச்சிருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு மதிமுக ஆகட்டும், பாமக ஆகட்டும், எல்லா கட்சிகளும் அதுதான் வந்தாங்க. 6 கட்சிகள் 2006 இல்லையா மக்கள் நல கூட்டணின்னு உருவானாங்க.
ஆமாம், 5-6 கட்சிகள் இருக்கும் 2016.
தேமுதிக விஜயகாந்தை 2016 காலத்தில் விஜயகாந்தை முன்னிறுத்தி அந்த 6 தலைவர்களுமே மரியாதைக்குரிய தமாக GK Vasan ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், மதிமுக வைகோ, CPM CPM லீடர்ஸு, இதை எதிர்கட்சியாக இருந்த மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள், இந்த 6 பேர் மேலேயும் பொதுவெளிகளில் அரசியல் ரீதியாக எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை.
ம் okay. வைகோ அவர்கள், CPM CPI ரெண்டு. ம்
இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம், ஒரு கூட்டணி ஆட்சியை அமைப்போம் என்று அவர் பிரகடனப்படுத்தி வந்தபோது ஒரு இடத்துல வெற்றி பெற முடியலை.
ம் முடியல. கிட்டத்தட்ட ஒரு 5% தான் வாக்கு கூட வாங்கினாங்க.
அதையும் அதையும் தாண்டி 80-90களில் மக்கள் சக்தி இயக்கம், டாக்டர் MS Udayamoorthy கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவர் ஒரு மக்கள் சக்தி இயக்கம்னு கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறேன்னு களத்துக்கு வர்றார்.
ம் ஆமாம்.
ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்க முடியல.
ம்
கடந்த 2006 2011 காலகட்டத்தில் IIT student ஒரு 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 நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு நம்ம ஒரு டெல்லியில் கெஜ்ரிவால், அது மாதிரி படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு 6 இடங்களில் போட்டியிட்டாங்க.
ஓகே. ம்
ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்கலை.
ம்
எனவே இந்த மக்களினுடைய மனநிலை என்பது காலம் காலமாக திமுக அதிமுகவுக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டே பழகிட்டாங்க.
இப்போ 26லையும் அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இதை தாண்டி 2026 அதான் கள யதார்த்தம்.
ம்
ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று மக்கள் விரும்பினால் அடுத்த நிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தோடு சேர்ந்திருக்கிற NDA கூட்டணி, இது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குது.
ம் ம்
அந்த பிரசிடென்ட் ஆஃப் ஓட்டு அந்த இதில் வாங்கினாங்கல்ல நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 23% வழக்கு, அவங்க ஒரு 18.5-19%.
ம் ம்
இதை தாண்டி வருகிற மற்ற அரசியல் கட்சிகளுடைய 1% 2% வரும்போது நிச்சயமாக அது ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ஓகே
யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறார் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள்.
ஓகே சார், நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.